கொடைக்கானலில் தாண்டிக்குடி காவல் ஆய்வாளர் தகாத வார்த்தைகளால் பேசியதால் மச்சூர் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் மச்சூர் பகுதியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு இருசக்கரத்தில் மது போதையில் வந்த சூர்யா மற்றும் விஷ்ணு மச்சூர் பகுதியில் அதிவேகமாக சென்றுள்ளனர். அப்பொழுது சிவராமமூர்த்தி சாலையை கடக்கும் பொழுது விபத்து ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிவராமமூர்த்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனை கேட்க சென்ற தங்கராஜ் மனைவி கனி ஒன்பது மாத கர்ப்பிணி பெண் தாக்கியுள்ளனர். இந்நிலையில் கொடைக்கானல் தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்ற பொழுது தாண்டிக்குடி காவல் ஆய்வாளர் சத்யா பாதிக்கப்பட்டவர்களை தகாத வார்த்தையில் பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் குறிப்பிட்ட சமூகத்தினரை இழிவாக பேசியதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டாக கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்காக காவல் நிலையத்தில் பேச சென்ற பதினான்காவது வார்டு திமுக செயலாளர் செந்தில்குமார் மற்றும் அவருடன் சென்ற நான்கு பேரை காவல் ஆய்வாளர் காவல் நிலையத்தில் ஒரு நாள் முழுவதும் வைத்துள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட தங்கராஜ் என்பவரை பாதி சிகிச்சையில் வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். மருத்துவமனையில் உள்ளவர்கள் மருத்துவமனையில் தங்கராஜிற்கு விஷ ஊசி போட்டு கொன்று விடுவோம் என்று கூறியுள்ளனர். மேலும் மச்சூர் பகுதி பொதுமக்கள் இன்று காலையில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கூட்டத்திற்கு செல்லும் பொழுது வாகனத்தை மறித்து பொதுமக்கள் கேள்வி எழுப்பினார்கள். உடனடியாக சம்பந்தப்பட்ட தாண்டிக்குடி காவல் ஆய்வாளரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். உடனடியாக தாண்டிக்குடி அரசு மருத்துவமனையிலிருந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டது. பாதிக்கப்பட்ட தங்கராஜ் என்பவரை மீண்டும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.